அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து எழுதுகோளின் அவசியம் அல்லாஹுலேய தூதர் சொல்லல்லாஹுலையூசலம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ் பேனாவை படைத்தான் பிறகு அந்த பேனாவை எழுது என்றான் எதை எழுத வேண்டும் என்று பேனா கேட்டது யுக முடிவு நாள் வரை என்ன நடக்குமோ நடக்கிறதோ நடக்கப் போகிறதோ அனைத்தையும் எழுது என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பித்தான் இறுதி நாள் வரை நடக்க இருக்கின்ற அனைத்தையும் பேனா எழுதியது இந்த செய்தி அபூதாவூத் என்ற நூலிலே நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எழுதுகோளின் அவசியத்தையும் எழுதுவதன் அவசியத்தையும் எழுத்தாற்றலின் அவசியத்தையும் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த சமுதாயத்திற்கு இரண்டு கடமைகள் உண்டு ஒன்று எழுத கற்றுக்கொள்ள வேண்டும் இன்னொன்று அதன் மூலம் எழுத்தாற்றலை கற்றுக்கொண்டு சமுதாயத்திற்கு சேவையாற்ற வேண்டும் எழுத்தாற்றல் என்பது ஒரு மிகப்பெரிய வரம் என்று சொல்வதுண்டு அந்த வரம் பெற்றவர்கள் கடின உழைப்புக்கு பயப்படக்கூடாது அது ஒருவேளை என்று நினைக்காமல் அதை ஒரு பாக்கியமாக நினைத்து செயல்பட வேண்டும் நிறைய படிப்பதும் சமுதாயத்தில் அன்றாடம் நடக்கும் நிகழ்வுகளையும் அவலங்களையும் உற்று பார்த்து அதற்கு தீர்வு காணும் வகையில் படைப்புகளை எழுதுவதும் ஒரு எழுத்தாளருக்கு உண்டான கடமைகளில் ஒன்று நூன் எழுதுகோள் மீது இன்னும் அதன் மூலம் அவர்கள் எழுதுவதின் மீதும் சத்தியமாக அல் குர்ஆன் அத்தியாயம் அறுபத்தி எட்டு சூரத்து நூன் வசனம் ஒன்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது அல்லாஹுவாகி அவனை கொண்டு கற்றுக் கொடுத்தான் அல்குரான் அத்தியாயம் தொன்னூற்றி ஆறு வசனம் நான்கிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது நம்மை படைத்த ரஷகன் எழுத கற்றுக்கொள்வதன் அவசியத்தை அதன் மூலம் வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கல் கடன் தொடர்பான சில விஷயங்களையும் நமக்கு தெளிவுபடுத்திக் காட்டுகிறான் அதேபோன்று அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற சுலைமான் அலை அவர்கள் சஃபா நாட்டு அரசுக்கு எழுதிய கடிதத்தின் வாயிலாக எழுத்தாற்றல் கொண்ட ஒருவர் தான் பெற்றிருக்கும் எழுத்தாற்றல் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு சேவையாற்ற வேண்டும் என்பதை வாழ்த்துகிறார் நாணல் போன்ற எழுதுகோள்கள் எகிப்து நாட்டு அரசர்களின் முதல் பரம்பரையினர் காலத்திலேயே அதாவது கிமு மூவாயிரம் ஆண்டு காலத்தினுடைய தொடக்கத்திலேயே வழக்கில் இருந்ததாக வரலாற்று ஏடுகள் தெளிவுபடுத்துகின்றன ஏறத்தாழ இன்றைக்கு முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கும் முன் வரை கிபி பதினேழாவது நூற்றாண்டு வரை இந்த நாணல் போன்ற எழுதுகோள்கள் இருந்தன பழங்காலத்து எகிப்தியர் பாப்பிரசு சுருள்களில் எழுத சிறு நாணலால் ஆன எழுதுகோள்களை பயன்படுத்தினர் இரண்டாம் உலகப்போருடைய காலகட்டத்தில் மையூற்று பேனாவில் எழுதிய எழுத்துக்கள் தண்ணீர் ஓட்டு அழிந்து போனதால் அதற்கு மாற்றமாக அறிமுகம் செய்யப்பட்டதுதான் பால் பாயிண்ட் பேனா என்ற எழுதுகோள் பின்னர் காலத்திற்கு தக்கவாறு பல்வேறு எழுதுகோள்கள் மக்களிடையே புழக்கத்திற்கு வந்தது இதுதான் இந்த எழுதுகோளுக்கு உண்டான கடந்த கால வரலாறு இத்தகைய சூழல்களை புரிந்து கொண்டு எழுத்தாற்றலை வளர்த்து அந்த எழுத்தாற்றல் மூலமாக நாமும் நம்மை சார்ந்தவர்களும் நம்முடைய தேசமும் நம் சமுதாயமும் பயன்பெற வேண்டும் அப்படிப்பட்ட வாழ்வியல் சூழலை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்வாளிப்பானாக அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரக்காத்து